இந்த ஆட்டம் போதுமா குழந்தை? விராட் கோலி பட்டிக்கல் மாஸ் சம்பவம். PBKS-ஐ வீழ்த்தியது RCB. IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் RCB அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பஞ்சாபை வீழ்த்தி பதிலடி கொடுத்திருக்கிறது. இதன் மூலம் RCB அணி தற்போது ஐந்தாவது வெற்றியை பதிவு செய்து புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. இந்த சூழலில் டாஸ் வென்ற RCB அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய பஞ்சாப் அணி வீரர்கள் அதிரடியாக விளையாட முற்பட்டு விக்கெட்டுகளை கொத்தாக பறிகொடுத்தனர். தொடக்க வீரர் பிரியான்ஸ் ஆர்யா 22 ரன்களும் பிரப்சிம்ரன் சிங் 17 பந்துகளில் 33 ரன்கள் எடுத்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் 6 ரன்களில் ஆட்டமிழந்தது போட்டியில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. ஜாஸ் இங்கிலீஷ் 29 ரன்களிலும் நெஹல் வதோரா 5 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். பொறுப்பாக விளையாடிய சஷாங்க் 33 பந்துகளில் 31 ரன்கள் சேர்க்க, மார்க்கோ யான்சன் 20 பந்துகளில் 25 ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் பஞ்சாப் அணி 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 157 ரன்கள் எடுத்தது. 158 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் RCB களமிறங்கியது. இதில் தொடக்க வீரரான பில் சால்ட் 1 ரன்னில் ஆட்டமிழந்தார். எனினும் விராட் கோலியும் டேவிட் பட்டிக்கலும் ஜோடி சேர்ந்து அணியை சரிவிலிருந்து மீட்டனர். ஒருபுறம் விராட் கோலி ஆங்கர் ரோல் செய்ய, மறுபுறம் பட்டிக்கல் தன்னுடைய வழக்கமான அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பட்டிக்கல் 35 பந்துகளில் 62 ரன்கள் சேர்த்தார். இதில் 4 சிக்ஸரும் 5 பவுண்டரிகளும் அடங்கும். பட்டிக்கல் ஆட்டம் இழந்தவுடன் போட்டியில் பஞ்சாப் அணி மீண்டும் வந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விராட் கோலி தன்னுடைய அனுபவ ஆட்டத்தின் மூலம் கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் 54 பந்துகளில் 73 ரன்கள் சேர்த்தார். இதில் 7 பவுண்டரிகளும் 1 சிக்ஸரும் அடங்கும். இறுதியில் கேப்டன் ரஜத் பட்டிதார் 12 ரன்களும் ஜிதேஷ் சர்மா 11 ரன்களும் எடுக்க RCB 18.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ஆடுகளம் பேட்டிங் செய்ய கொஞ்சம் கடினமாக இருந்த நிலையில் விராட் கோலி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மீண்டும் RCBக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் RCB அணி வெளியூரில் நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று சொந்த மண்ணில் தோல்வியை தழுவி வருவது குறிப்பிடத்தக்கது.